Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. ஒரு வாரத்துக்கு அப்புறம் வீடியோ வந்து இன்னைக்கு தான் வந்து கொடுக்குறேன். கொஞ்சம் ஃபங்க்ஷன்லாம் போனது, வெளியெல்லாம் போனதால பார்த்தீங்கன்னா வீடியோ சரியா வந்து கொடுக்க முடியல. இன்னைக்கு தான் வந்து வீடியோ கொடுக்க முடிஞ்சுது. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நான் கிரிவலம் வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து போயிருந்தேன். என்னோட அனுபவத்தை வந்து உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் திடீர்னு போகக்கூடிய போக வேண்டிய காரணம் அப்படி அதையும் வந்துமே உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கிரிவலம் வந்து போக போறோம். நம்ம வந்து வீடியோ எடுக்கிற ஐடியா எல்லாம் கிடையாது. ஷார்ட்ஸ் மட்டும் கொஞ்சமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு சிலதெல்லாம் உங்க கூட ஷேர் பண்ணலான்றதுக்காக தான் சரி கொஞ்சமா வந்து வீடியோ வீடியோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்காது, ஒரு பத்து நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து கிரிவலம் போகணும்னு ஆசை இருக்கும், ஆனா ரொம்ப தூரம் இருக்குமோ, நம்மளால முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா? அதுக்காக என்னோட முதல் முறையா நான் போனது எப்படி அனுபவம் இருந்ததுன்னு தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். ஃபர்ஸ்ட் இங்க விழுப்புரத்துல இருந்து திருவண்ணாமலைக்கு பஸ்ல தான் போலான்னு பிளான் பண்ணது. அப்புறம் பஸ்ல போனா டயர்ட் ஆயிடும், அதுக்கப்புறம் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு அஞ்சரை மணிக்கு ட்ரெயின் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஏழரை மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்கு. சரி அஞ்சரை மணி ட்ரெயினுக்கே போயிடலான்றதுக்காக ட்ரெயின்ல தான் வந்து போயிருந்தோம். கிரிவலம் அன்னைக்கு மட்டும் பாத்தீங்கன்னா ட்ரெயின் வந்து அவ்வளோ ரஷ்ஷா இருக்கும் போல இருக்கு. எங்களுக்கு இடமே கிடைக்கல. கொஞ்சமா வந்து ஏதோ கதவு ஓரமா ஒரு இடம் கிடைச்சது, அங்கதான் உட்காந்துட்டு இறங்கிட்டோம். ஒரு அஞ்சு அஞ்சரை மணிக்கு ட்ரெயின் ஏறனா ஆறரைக்கெல்லாம் அங்க போய் இறக்கி விட்டாங்க. அதுல இருந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல இருந்து கரெக்டா வந்து அங்க இருந்து ஆரம்பிச்சோம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நான் வந்து இறங்கி வர்றது. ஏன்னா பஸ்ல தான் வந்திருக்கோம் கோயிலுக்கு வரப்பலாம். இப்பதான் இறங்கி வரமா, எங்களுக்கு எங்க இருந்து எங்க போறதுனே தெரியல. ஆனா ட்ரெயின் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கிரிவலத்துக்கு தான் வந்திருக்காங்க போல இருக்கு. ஃபுல் ட்ரெயினுமே பாத்தீங்கன்னா காலி, எல்லாமே வந்து திபு திபுன்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் சரி அவ பின்னாடியே போனா எல்லாருமே கிரிவலம் தானே போறாங்க அப்படின்ட்டு போக ஆரம்பிச்சோம். கரெக்டா அந்த ராஜகோபுரத்தாண்ட வரப்ப பாத்தீங்கன்னா மணி கரெக்டா ஏழு ஆகி போச்சு. அங்க கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூட போகவே முடியல. அழகா வந்து அவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிச்சோம். அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே தள்ளிட்டு தான் போற மாதிரிதான் இருந்தது. ஓரளவுக்கு அந்த தெருவெல்லாம் தாண்டி போன பிறகுதான், ரோடு வந்த பிறகுதான் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலா வந்து கேப் கிடைச்ச மாதிரி இருக்கு. அது வரைக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷா தான் இருந்தது. இந்த ராஜகோபுரத்தை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்ல முடியாத வார்த்தைகள், ஏன்னா அந்த அளவுக்கு இருந்தது. காலையில இருந்தே நம்ம வந்து கிரிவலம் வந்து போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம். எல்லா வேலையுமே வந்து டக்கு டக்குன்னு முடிச்சிட்டு அப்படியே கோவிலுக்கு போய் நம்ம போக போறோம் அப்படின்ட்டு ரொம்ப ஆசை. ஃபர்ஸ்ட் நான் இவ்வளவு நாள் வந்து போ என்ன நம்மளால போக முடியாது, ரொம்ப தூரமா இருக்கும். எல்லாம் வந்து சொல்றவங்களாம் வந்து கிரிவலம் வந்து ரொம்ப தூரமா இருக்கும், நடக்க முடியாது ஒரு சிலரால அப்படின்னு வந்துதான் சொல்லியிருக்காங்க. இவருமே வந்து எனக்கு ஒரு சிலதெல்லாம் வந்து மோட்டிவேஷன் பண்ணுவாரு. ஆனா நடக்கிற விஷயத்துல மட்டும் பாத்தீங்கன்னா உன்னால நீ நடக்க மாட்ட, உன்னால முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரிதான் என்னைக்காச்சும் ஒரு நாள் எனக்கு கிரிவல பாதை வந்து கூட்டு போ, கிரிவலம் வந்து வர்றதுக்குன்னா இல்ல நீ நடக்க மாட்ட அப்படின்னு வந்து சொல்லிடுவாரு. ஏன்னா எனக்கு செருப்பு இல்லாம கால் வந்து கீழே வைக்க முடியாது. அந்த கல்லு எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முள்ளு மாதிரி குத்த ஆரம்பிச்சிடும். அதனால செருப்பு இல்லாம என்னால அந்த அளவுக்கு நடக்க முடியாது. அந்தந்த காரணத்தாலே வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து கூட்டு போக மாட்டேன்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஓரளவுக்கு ராஜகோபுரத்துல இருந்து அந்த தெரு வந்து கொஞ்சம் திரும்பின உடனே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரீ ஆயிடுச்சு. பட்டெல்லாம் வந்து கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். அந்த லைன்லயே வந்து நிறைய பேர் நின்று இருப்பாங்க இல்லையா, போட்டுக்கிட்டோம். எனக்கு வந்து நெத்தியில ஏற்கனவே குங்குமம் விபூதியெல்லாம் வச்சு ஓரளவுக்கு அரிக்க ஆரம்பிச்சிடும். போடலாமா வேணாமான்னு நினைச்சோம், சரி போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக சரின்னு போட்டாச்சு. இந்த மாதிரி நம்ம நடந்து போறப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வாத்தியங்கள், ஓம் நம சிவாய அந்த நாமங்கள்லாம் கேட்கறப்ப பாத்தீங்கன்னா நம்ம நடந்து போற அந்த கஷ்டமும் தெரியாது. நம்மளுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தோட நடந்து போற மாதிரிதான் எனக்கு இருந்தது. உங்களை வந்து அண்ணாமலையார் வந்து கூப்பிடுறாருன்னா கண்டிப்பா உடனே வந்து போங்க. அவரோட அனுமதி இல்லாம நம்ம அங்க எடுத்து கால் எடுத்து கூட வைக்க முடியாது. ஒரே ஒரு விளக்கு ஏத்துறதுனா கூட பாத்தீங்கன்னா அவரோட அனுமதி இருந்தா மட்டும்தான் நம்மள ஏத்த முடியும். அதனால கிரிவல பாதை வந்து ரொம்ப தூரமா இருக்குமோ, நம்மளால போக முடியாதோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. அவர் தான் நம்மள வந்து கூப்பிடுறாரு. கண்டிப்பா வந்து அவர் போய் நினைச்சுக்கிட்டு நீ தான் என்ன கூப்பிட்ட, நீ தான் என்ன கூப்பிட்டு போய் கூப்பிட்டு வந்து சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு போங்க. உண்மையிலே கொஞ்சம் கூட நம்மளுக்கு அவரோட நாமங்களை வந்து சொல்லிட்டு போற ஓ நமச்சிவாயன்னு சொல்லிட்டு போறப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட தெரியவே தெரியாது. இது என்னோட அனுபவத்துல இருந்து நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் நீங்க நடக்க ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி அவ்வளவு வந்துரும். ஏன்னா வந்து அங்க நடக்கிறவங்களை நீ பார்த்தாலே நம்மளை விட வயசான தாத்தா, வயசான பாட்டி இவங்களாம் நடக்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆச்சு, நம்மளையே நடக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்துரும். திடீர்னு இந்த புரட்டாசி மாசத்துல வர பௌர்ணமிக்கு போறதுக்கான காரணம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மாசம் பிறந்த உடனே இந்த மாசம் கிரிவலத்துக்கு வந்து போலாம், நானும் எங்க தங்கச்சி எங்க தம்பி மூணு பேருமே பிளான் பண்ணிட்டோம். ஆஹ் மாசம் பிறந்த உடனே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து போலாம், இந்த அடுத்த செவ்வானா அதுக்கு முதல் செவ்வாய், அதுக்கு முதல் செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா நான் சரி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சின்ன, எனக்கு எப்படி சொல்றது, ஏதாவது வந்து சோதனைகள் காட்டி தான் வந்து வர வைப்பாருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்னதா வந்து இந்த சொ-, சொரிஞ்சா வந்து காயம் வரும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன ஒரு காயம்தான். நானும் சரியாவும் சரியாவும் அந்த துணி வந்து பட்டு பட்டு அது ரொம்ப பெருசாயிடுச்சு, ஓரளவுக்கு வந்து பெருசாயிடுச்சு. அது ஹாஸ்பிட்டல்ல போய் காட்டுறது கூட பாத்தீங்கன்னா கூச்சப்படுற இடமா இருந்தது, தொடைக்கு மேல இருந்ததால. சரின்னு அதுக்கப்புறம் தான் ஆயில் மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சு பார்த்தோம், அதுவும் சரியாகவே இல்லை. சரி ஜிஹெச்சுக்கு தான் போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக ஜிஹெச்சுக்கு வந்து போயிருந்தோம். அங்க போனோடனே காயம் வந்து ஒரு ரெண்டு மாசமா இருக்குன்னு சொன்னோடனே, என்னம்மா இவ்வளவு நாளா அந்த காயம் இருக்கு, இது வந்து நீ ரத்த டெஸ்ட் தான் எடுத்து பார்க்கணும், அது இருக்கும் இது இருக்குன்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமா பயங்கொளுத்தி விட்டாரு.
எனக்கு அவர் டேப்லெட் கொடுத்தாரு, ஒரு ஆயில்மெண்ட் கொடுத்தாரு. இதை சாப்பிட்டு உனக்கு ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டு பாருமா, இல்லைன்னா நீ வந்து முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டல் போய் ரத்த டெஸ்ட் கொடுத்து பாருன்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு வீட்டுக்கு வந்த உடனே பாத்தீங்கன்னா டேப்லெட் வச்ச உடனே எனக்கு அந்த அளவுக்கு நான் வந்து நெகட்டிவா யோசிச்சு எதையுமே வந்து நான் குழப்பிக்க மாட்டேன். இருந்தாலும் ஒரு இருபது பர்சன்ட் வந்து என்ன இப்படிலாம் சொல்றாங்க, அடுத்த வாரம் அடுத்த வாரம் வந்து கிரிவலம் வரலான்னு இருந்தமே. உடனே பூஜை ரூம்ல போயிட்டு இப்படிதான் நான் யோசிப்பேன். எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்ததுன்னா கண்டிப்பா வந்து நான் சிவன் கோயிலுக்கு தான் போய் அவர்கிட்ட தான் வந்து சொல்லுவேன். அந்த மாதிரி அவர் போட்டோ பார்த்து இது நல்லா ஆச்சுன்னா கிரிவலத்துக்கு வருவேன், இல்லைன்னா வந்து என்னால வர முடியாது அப்படிதான் சொல்லிட்டு வந்திருந்தேன். அது என்னவோ தெரியல, அது மாயமோ என்னன்னு தெரியல. மூணே நாள்ல அந்த காயம் வந்து ரெண்டு மாசமா ஆறாம இருந்த காயம் இந்த மூணு நாள்ல ஆறி போச்சு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அதனாலதான் இந்த பௌர்ணமி கண்டிப்பா வந்து கிரிவல பாதை போயே ஆகணும்னு சொல்லிட்டு போனதுக்கான காரணம் இது. First time கிரிவல பாதை போறோம். தம்பி நானும் என் தங்கச்சி தான் போலான்னு இருந்தோம். அதுக்கப்புறம் இவர் வந்து நீங்க போயிட்டு வாங்க நான் வரலன்னு வந்து சொல்லியிருந்தாரு. First time எங்களை கூட்டு போய் காமிச்சிரு வழியெல்லாம், அதுக்கப்புறம் நாங்களே வந்து போய்க்கிறோம் அப்படின்றதுக்கு நாங்க வந்து கூட்டு போயிருந்தோம். அவருமே இப்பதான் First டைமா வந்திருந்தாரு. உண்மையிலே இந்த கிரிவல பாதைலாம் சுத்தி வரப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு கோவில்கள் இருக்கு. எனக்கு போய் பார்த்த உடனே பாத்தீங்கன்னா இந்த கிரிவல பாதையில போறப்ப எனக்கு சுத்தமா வந்து போக முடியல, அவ்வளவு கூட்டம் இருக்கு. கண்டிப்பா ஒரு நாள் வந்து ஃப்ரீயா இருக்கிற டைம்ல வந்து போய் பார்க்கணும் அப்படின்றது, இல்லைன்னா வண்டியிலயாச்சும் போய் பார்க்கணும்னு எனக்கு ஆசை. ஏன்னா அவ்வளவு கோயில் இருக்கு, ஒண்ணுமே வந்து போய் தரிசனம் கூட பண்ண முடியல கூட்டத்துல. எல்லா லிங்குமே வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல தான் இருக்கு. நாங்க போனது வந்து பாத்தீங்கன்னா ரைட் சைட்ல வந்து போயிட்டோம். ஒரே ஒரு லிங்கம் மட்டும் தான் ரைட் சைட்ல வந்தது. மீதி லிங்கம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல வந்ததால பாத்தீங்கன்னா எதுவுமே சும்மா நின்னு கூட பார்க்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டமா தான் இருந்தது. ஒரு சில கோயில்களா இருந்தது. நிறைய பிள்ளையார் கோவில் இருந்தது, வாராகி அம்மா கோவில் இருந்தது. அங்க மட்டும் கொஞ்சம் உள்ளெல்லாம் போக முடியல. ஆஹ் வெளியில மட்டும் நின்னு தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். இந்த கிரிவல பாதை வந்து போகிறப்ப பாத்தீங்கன்னா நம்ம எதையுமே நினைச்சிக்காம அவரை மட்டும் நினைச்சு அவரோட நமச்சிவாயத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே தான் போகணும். நான் அந்த மாதிரிதான் சரி போலான்னு அப்படிதான் போயிட்டே இருந்தேன். இவர் வந்து கூட கூப்பிட்டு போயிருந்தேன்னா அங்க பாரு பண்ணி, இங்க பாரு அது அதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுதான் ஒரு சிலதெல்லாம் பேசிக்கிட்டே போனோம். மத்தபடி பாத்தீங்கன்னா அவரோட நமச்சிவாயத்தை மட்டும் தான் சொல்லிக்கிட்டே போயிருந்தோம். ஆஹ் மொத்தமா சாப்பிட கூட இல்லை இவருக்கா. நாங்க சாப்பிடாம தான் போனோம். பசிக்கல ஃபர்ஸ்ட் எங்களுக்கு எதுவுமே பசிக்கல. இவருக்கு பசிக்குது போல இருக்கு, சாப்பிடலாம் சாப்பிடலாம்னு சொன்னாரு. எங்களுக்கு எது வேணா நீ சாப்பிட்டுட்டு வா அப்படின்னு வந்து சொல்லிட்டே இருந்தோம். அது இல்லாம நிறைய அன்னதானம் எல்லாம் போட்டிருந்தாங்க. நித்யானந்தா பீடத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சாப்பாடு வந்து கொடுத்திருந்தாங்க. எதுவுமே வேணாம், இவர் வாங்க போய் சாப்பாடாச்சும் அன்னதானம் வாங்கலாம்னு சொல்லியிருந்தாரு. எங்களுக்கு எதுவுமே வேணா, உனக்கு வேணா போய் வாங்கி சாப்பிடுன்னு வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா கூட்டம் வேற நிறைய இருக்கு. அன்னதானம் போற இடத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு கியூ இருக்கு, போய் வாங்கவே முடியாது. அதனால வந்து அப்படியே நடந்துட்டு மட்டும் தான் போயிருந்தோம். இந்த கிரிவல பாதை நடந்து போறப்ப பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து சொல்ற ரொம்ப வேகமாலாம் நடந்து ஓடுறாங்க, ஓட்டப்பந்தயம் வச்சு ஓடுற மாதிரி ஓடுறாங்க ஒரு சிலர். அந்த மாதிரிலாம் போகவே கூடாது, பொறுமையா தான் நடந்து போகணும். இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா வேற சிலர் எல்லாம் பேசிட்டு போறாங்க. அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டுலாம் போகக்கூடாது. அவரோட அஹ் நமச்சிவாயத்தை மட்டும் தான் சொல்லிட்டு போகணும். ஏன்னா வந்து இந்த கிரிவல பாதையில வந்து பாத்தீங்கன்னா அடிக்கி ஒரு அடிக்கு அடி அண்ணாமலையார் வந்து இருப்பான்னு வந்து சொல்லுவாங்க. அதனால நம்ம எதை நம்ம சொல்றோமோ அதை வந்து காதை கொடுத்து கேட்டு நம்மள வந்து நினைச்சதை வந்து நிறைவேற்றி தருவாரு. அதனால அங்க போயிட்டு ஊர் கதை உலக கதை எல்லாம் பேசவே கூடாது. அவரோட நாமத்தை மட்டும் நம்ம சொல்லிட்டு போகணும். இந்த நடந்து போறதுக்கான கால் வலி எதுவுமே கிடையாது. ஆனா ஒரு சிலர் வந்து ஓடுறன்ற பேர்ல வந்து பாத்தீங்கன்னா காலை போட்டு மெரிச்சு சட்னி ஆக்கிடுறாங்க. அதுதான் கால் வலி வந்தது. எனக்கு ஃபுல்லா நடக்கிற வரைக்குமே அந்த கால் வலின்றதே கிடையாது. இந்த குபேரலிங்கம் இருக்கு இல்லையா, அங்க இருந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கால் கீழே பட்டாலே அந்த கல்லு எல்லாம் குத்துற மாதிரி ஒரு வலி இருக்கு இல்லையா, அது மட்டும் தான் ஆரம்பிச்சது. எப்படியோ பாத்தீங்கன்னா ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒன்னு இருபதுக்குலாம் கரெக்டா வந்து சுப்பிரமணிய சுவாமி கோயிலே வந்து நாங்க எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து முடிச்சிட்டோம். எங்களுக்கு எங்க ஆரம்பிச்சு எங்க வந்து முடியுதுலாம் எங்களுக்கு தெரியல. நம்ம எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து முடிச்சுக்கலான்றதாக அழகா போயிட்டு உள்ள போய் சுப்பிரமணிய சுவாமி வந்து தரிசனம் பண்ணலாம்னு போயிருந்தோம். அங்கேயுமே பாத்தீங்கன்னா நிறைய கியூ. அதனால வெளியில இருந்து கற்பூரம் ஏத்திட்டு அழகா வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துலான்னு உட்காந்துருந்தோம். ஏழரை மணிக்கு தம்பி வந்து ட்ரெயின்ல வந்திருந்தான் பாத்தீங்களா, அவனுமே எங்க கூடவே முடிச்சுட்டான். அப்படின்னா எவ்வளவு ஸ்லோவா வந்து நாங்க நடந்து வந்திருக்கோன்னு பாருங்களா. எங்களை விட ஒரு ரெண்டு மணி நேரம் பின்னாடி வந்து ஆரம்பிச்சு எங்க கூடவே வந்து முடிச்சுட்டான். அந்த அளவுக்கு ஸ்லோவா தான் நடக்கணும் என்ன தெரிஞ்ச வரைக்கும். எங்க ஃபேஸை பார்த்தாலே தெரியும் நடந்து வந்த டயர்டு எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு சாதிச்ச மாதிரி ஒரு சந்தோஷம் தான். அண்ணாமலையாரை வந்து அழகா வந்து சுத்தி வந்துட்டோம். ஏன்னா எங்க மலையே வந்து அண்ணாமலையார் தானே, அவர் வந்து சுத்தி வந்துட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் தான். நீ என்னதான் வந்து கால் வலியோட நீ சுத்தி வந்தாலுமே அடுத்த டைம் கிரிவலத்துக்கு நம்ம எப்ப வருவோம் அப்படின்ற யோசிக்க வைக்கிறது தான் அவரோட மகிமையே. ஏன்னா அப்படிதான் வந்து ரெண்டு நாள் ஆகுது, அப்படிதான் வந்து நானுமே யோசிச்சுட்டு இருக்கேன். தம்பி வந்தோடனே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒன்றரை மணிக்கெல்லாம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து போயிட்டோம். எங்களுக்கு மூன்றரை மணிக்கு தான் ட்ரெயின். எனக்கு வந்ததும் அசதி தெரியல, போனதும் எங்களுக்கு தெரியல, வந்த போனதுக்கான அசதி எங்களுக்கு எதுவுமே தெரியல. நல்லா ஒரு சூப்பரா வந்து போயிட்டு வந்திருந்தோம். எனக்கு ஒன்னே முக்காலுக்கு வந்து டிக்கெட் எடுத்தோமா, அது வரைக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின் வந்து போட்டுருந்தாங்க. அந்த ட்ரெயின்ல போய் கொஞ்ச நேரம் வந்து படுத்துருந்துட்டு அதுக்கப்புறம் மூன்றரை மணிக்கு ட்ரெயின் எடுத்து அஞ்சு மணிக்கு விழுப்புரம் வந்து சேர்ந்து ஆறு மணிக்கெல்லாம் நாங்க வீட்டுக்கு வந்துட்டோம். எங்களுக்கு இந்த பௌர்ணமி கிரிவல பயணம் இப்படிதான் இருந்தது. இதோட அந்த விளாக முடிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில ரூபா சிஸ்டரோட பையன் நிதினுக்கு வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்பா. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். ரூபா சிஸ்டருக்கு இந்த மாசம் திருமண நாள் சொல்லிட்டு விஷ் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் மறந்தே போயிட்டேன். அதனால இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்பவுமே நீங்க ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா இருப்பீங்க.